மார்க்கெட்லயே பிரீமியம் குவாலிட்டி, அதுவும் அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்க டாய்லெட்டை சுத்தம் பண்ண ஒரே choice Bison toilet cleaner. Just எழுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை ஏழு ஐந்து மணி வரையிலும் சப்தமி, அதற்கு பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு மணி வரையிலும் சுவாதி, அதற்கு பின்பு விசாகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஏழு மணி வரையிலும் உத்திரட்டாதி, அதற்கு பின்பு ரேவதி. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ஏழாம் இடத்தில் சப்தமத்தில் சஞ்சாரம் செய்கிறார். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த கசப்புகள் மாறும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்களும் தீரும். வீடு வாங்குவது, வீடு விற்பது இது போன்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் நல்ல மாற்றங்கள் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை பொழுதில் சில நல்ல செய்திகளும் வந்து சேரும். அலுவலக வேலைகளில் இருந்து வந்த குழப்பங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். இன்று மேஷராசி அன்பர்கள் அஷ்டமியில் பைரவரை வணங்கலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த சர்ச்சைகள் தீரும். மனதில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்களுக்கு இன்று நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். புதிய வியாபார தொடக்கங்கள், அதற்கான பேச்சுவார்த்தைகளை இன்று காலை வேளையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக வேலைகளில் சற்று பொறுப்புகளும் கூடுதலாக இருக்கும் மற்றும் வியாபாரத்திலும் இன்று லாபங்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு சில குடும்ப பிரச்சனைகளுக்கு இன்று நிரந்தர தீர்வை காணலாம். விட்டு பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து உங்களிடத்தில் இணைவது இன்று உங்களுக்கு மனதிற்கு ஒரு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அஷ்டமி திதியான இன்று வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது பல விதங்களில் மனக்குழப்பங்களை தீர்க்கும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குறைபாடுகள் இன்று தீரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் மற்ற விஷயங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் இன்றைய நாளில் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில குழப்பங்களுக்கு தீர்வுகளும் இன்று வியாபாரத்திலும் நல்ல தன லாபங்கள் உண்டு. கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இன்று சிவன் ஆலய வழிபாடு மிகவும் சிறந்தது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும்.
இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு வழக்கு விசாரணை போன்றவற்றில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் சற்று குடும்பத்தில் குழப்பங்களை கொடுக்கலாம். தேவையில்லாத விரய செலவுகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும். மேலும் இன்று உங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் முயற்சி செய்தது, வேலை தேடுவது, அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள், இது அனைத்தும் மாறும். இன்று ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்களோ அல்லது வெளிநாடு பிரயாணங்களோ வருவ செல்லுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான விண்ணப்பங்கள் மற்றும் அது சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களில் இருக்கிற குழப்பங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். பல நாட்களாக இருந்து வந்த மன சஞ்சலங்கள் இன்றைய நாளில் மாறும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய சகோதர சகோதரிகளின் உறவுகள் பலப்படும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று அலுவலக விஷயத்திலையும் உங்களுக்கு குழப்பங்கள் வந்து பின்பு மறையும். தேய்பிறை அஷ்டமியான இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ள குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீரும். துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் அன்பையும் ஆதரவையும் பெறலாம். விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சில நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள் வந்து போகும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் குடும்பத்தில் வீடு வாங்குவது, விற்பது மற்றும் நண்பர்களிடையே இருந்து வந்த மனக்கசப்புகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அதிகரிக்கலாம். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சில நாட்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் பண் மற்றும் நண்பர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைப்படி நடந்தால் குழப்பங்கள் தீரும். வழக்கு விசாரணை போன்றவற்றில் இன்றைய நாளில் முடிவுகளை தவிர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு. இன்று அவர்களுக்கு மருத்துவ செலவுகளும் குறையும். நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகள் மற்றும் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய மரண பயம் நீங்கும். பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. திருமண முடிவுகள் எடுப்பதோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கோ ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். புதிய வேலை தேடுவது மற்றும் வேலைக்கு விண்ணப்பம் செய்வது இது போன்ற விஷயங்களிலும் இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். அஷ்டமி திதியான இன்று மாலை நேரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இன்று வேலையில் இருக்கக்கூடிய சுமை குறையும்.
குடும்பத்தில் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிரந்தர தீர்வை இன்றைய நாளில் பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கஷ்டங்களும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு புதிய வேலை தேடுதல் மற்றும் வேலைக்கான ஒரு சில விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றில் இன்று நீங்கள் மாலை நேரத்தில் முடிவுகளை எடுப்பது சிறப்பு. கும்பராசி நேயர்கள், குடும்பத்தில் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு இன்று தீர்வுகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சந்திரனுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கும்பராசி நேயர்களுக்கு அரசு பணியில் இருப்பவர்களுக்கு மேலும் ஒரு புதிய பொறுப்புகளோ அல்லது வேலைக்கான சுமை, வேலை பளு அதிகரிக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகளும் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கான ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படும். இன்று உங்களினுடைய முன்னோர்களினுடைய சாபங்கள் தீருவதற்கும் மற்றும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதற்கும் குலதெய்வ வழிபாடை இந்த அஷ்டமி திதியில் நீங்கள் மேற்கொள்ளலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனசோர்வு இல்லை. இன்று பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். எட்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று மாலை நேரம் சாதகமாக இருக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் போன்றவற்றில் நீங்கள் உபயோகப்படுத்துவது மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் நண்பர்களுடன் இரு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுதும் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் காலை வேளையில் வந்து போகலாம். வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் பைரவருக்கு தீபம் ஏற்றுவதும் இன்று அஷ்டமி திதியில் சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல தீர்வாகும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்களின் டெய்லி கிளீனிங் ப்ராசஸ ஈஸியாவும் ஃப்ரெஷ்ஷாவும் மாற்ற பெஸ்ட் சாய்ஸ் ஐம்பது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Bison toilet cleaner. Budget friendly, அதே சமயம் பிரீமியம் குவாலிட்டி என டபுள் சேலஞ்ச். மேலும் விவரங்களுக்கு nine five one four triple three triple nine.